நீங்கள் பார்த்தும் கேட்டும் கொண்டிருப்பது Firstaudio பாமுகம் பாட்டிவி. நீங்கள் பார்க்க இருப்பது மாமிக்களும் நாங்களும். இன்று 21/2/2025, திருவள்ளுவர் ஆண்டு 2056 மாசி 9ஆம் நாள், சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு 2025, தமிழ் மண்வள கலைகள் ஊக்குவிக்கும் சிறப்பு மாதம் பிப்ரவரியில் நேரலையில் இணைந்திருக்கின்றோம். இது பாமுகம் பாட்டிவி. இன்றைய குறள்: காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர் என்ற குறள் உடைய விளக்கம்: ஞாலம் எல்லாம் கை கொள்ள நினைப்பவர் காலம் கருதி அது வருமளவும் அசைவின்றி இருப்பர் என்ற திருக்குறளுடனும், இன்றைய பழமொழி இரவச்சீலையை நம்பி இடுப்பு கந்தையை எறியாதே என்ற பழமொழியுடன் உங்களுடன் இணைய வருகிறது.
என்னட்டு? இரவல் சீலையை நம்பி இடுப்பு கந்தையே எறியாதே.
எறியாதே என்ற பழமொழியுடன் உங்களுடன் இணைய வருகிறது மாமிக்களும் நாங்களும்.
சூப்பர், நல்லா இருக்கு.
எல்லாருக்கும் உற்சாகமான வணக்கம். எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்?
வணக்கம்.
இருக்கிறோம் இருக்கிறோம்.
உற்சாகமான வணக்கம்.
இருக்கிறோம்.
நல்ல பழமொழியா வாணியக்கா இது?
Super super.
ஓ, நல்ல பழமொழி.
ஆ ஆ.
உற்சாகமான உற்சாகமான வணக்கம்.
ஜெயமலர் அவர்களும் கொஞ்சம் மேலே இருக்கலாமே, பூக்கள் அழகா இருக்கு பின்னாடி.
அதே மாதிரி கொஞ்சம் வளர வேண்டும். நன்றி நன்றி நன்றி.
ஆ.
உற்சாகமா இணைந்திருக்கிற எல்லோரையும் உற்சாகமாய் வரவேற்றபடி வேகமாக நாங்கள் 2 நிமிஷத்துல தமிழோட இளையவர்களுடன் நான் கதைக்க, பெரியவர்களுடன் வாணி மோகன் அவர்கள் கதைப்பார்னு நினைக்கிறேன். அதோட நேரம் எடுத்துக்கொண்டால் நாங்கள் வாணி மாமியிட விளையாட்டுக்குள்ளேயும் போகலாம். நேரம் பார்க்க எங்களுடைய நகுலை காணவில்லை, தருணிகா இருக்கிறார் என நம்பி ஆரம்பித்துக் கொள்ளலாம்.
நேரம் பாக்குறேன்.
ஓ மண் வாங்க நகுல், நன்றி. சரி, நன்றி நன்றி நன்றி. உற்சாகமாய் முதலில் இளையவரை அழைத்துக் கொள்ள ஆர்வமாய் உற்சாகமாக வணக்கம் ஆத்மிகா.
உற்சாகமான வணக்கம் தர்ஜினி மாமி.
உற்சாகமா இருக்கிறீங்களா ஆத்மிகா?
நல்ல சுகமாக இருக்கிறேன். நீங்கள் உற்சாகமாக இருக்கிறீங்களா?
நானும் நல்ல உற்சாகமா இருக்கிறேன் ஆத்மிகா. நீங்க வளர்ந்தோடனே என்னவா வர போறீங்க? பெரிய ஆளா வந்தோடனே?
வளர்ந்து நான் ஒரு மருத்துவராய் வரப்போகிறேன்.
அப்ப இலவசமா மருத்துவம் பாப்பீங்களா, கொஞ்சம் காசு வேண்டுவீங்களோ?
இலவசமாகத்தான் பார்ப்பேன்.
நீங்க இருக்கிற நாட்டிலேயே இருக்க போறீங்களா தொடர்ச்சியா, இல்ல இலங்கை நோக்கி பயணமாகி அங்கே ஏதும் ஐடியா இருக்கா?
இந்த நாட்டிலேயே இருக்க போகிறேன். அடுத்த நாள் நான் வந்து இன்னும் ஒரு நாட்டிற்கு செல்வேன்.
என்ன நீங்க சரி, ஆனா என்ன இந்த விருப்பம் வந்துச்சு அந்த மருத்துவர் ஆகிறதுக்கு? எப்படி இந்த ஆசை வந்தது உங்களுக்கு?
என்றால் நான் வந்து மருத்துவங்களை கற்றுக்கொள்கிறேன்.
நீங்க ஒரு டாக்டர்.